ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய அணி அபரிமிதமான வாக்குகளை பெற்று மகத்தான வெற்றியை ஈட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் இவ்வளவு வாக்குகளை பெற்றிருப்பது என்பது அநேகமாக தேர்தலை புறக்கணிப்பதாக சொன்ன அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் அவர்களுக்கு கிடைத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் பெற்றிருப்பதற்கு வாய்ப்பில்லை. திமுகவினுடைய வாக்குகளை குறைக்க வேண்டும், குறைத்து காட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அதிமுக பிஜேபியினுடைய வாக்குகள் நாம் தமிழருக்கு கிடைத்திருக்கிறதுனால தான் அவங்க அவ்வளோ வாக்குகளை பெற்றிருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. அதே நேரத்தில் டெல்லியில் நடைபெற்ற மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அறுதி பெரும்பான்மை என்பது பெற்றிருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலின் போது உருவான இந்தியா கூட்டணி ஒரு வலுவான முறையில் இருந்திருந்தால் நிச்சயமாக இத்தகைய ஒரு வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பெற்றிருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இடையே தமிழ்நாட்டில் இருப்பதைப் போல ஒரு வலுவான ஒற்றுமை என்பது இதர மாநிலங்களில் இல்லை. குறிப்பாக டெல்லியிலே காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக போட்டியிட்டதை பயன்படுத்தி பிஜேபி இத்தகைய வெற்றியை ஈட்டியிருக்கிறது. இதிலிருந்தாவது இந்தியா கூட்டணியுடைய பல்வேறு தலைவர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொண்டு பிஜேபியை அதிகாரத்திலிருந்து வீழ்த்துவதற்கு எதிர்கட்சிகளிடையே ஒரு மதச்சார்பற்ற கட்சிகளிடையே ஒரு உருக்கு போன்ற ஒற்றுமை தேவை. இந்தியா கூட்டணி என்பது வலுப்பட வேண்டும். அது தொடர்ந்து இந்தியா கூட்டணி என்பது தொடர்ந்து கட்டி காப்பாற்றப்பட வேண்டும், வலுப்பட வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறது. அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அகில இந்திய அளவில் நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்வோம். இதர கட்சியினுடைய தலைவர்களும் இந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மூணாவது, இன்னைக்கு அமெரிக்க அரசாங்கம் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்கிற பெயரில் ஒரு 104 இந்தியர்களை மிக கேவலமான முறையில் கையில் விலங்கு பூட்டி, காலில் விலங்கு பூட்டி அவர்களை போர் விமானத்தில் கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அவமானம் இழைக்கப்பட்டதற்கு பிறகும் இந்தியா வல்லரசு நாடு என்று வடை சுடுகிற மோடி இதற்காக எந்த விதமான கண்டனத்தையும் தெரிவிக்காதது மட்டுமல்ல, மாறாக அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே தான் பாராளுமன்றத்திலே வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்திய அரசாங்கத்தின் சார்பில் இப்படி பேசியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்திய அரசாங்கத்தினுடைய இத்தகைய அணுகுமுறைக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற கணக்கு பார்த்தா 18,000 பேர் இப்படி சட்டவிரோதமான முறையில் இந்தியாவிலிருந்து குடியேறியிருக்கிறார்கள் என்கிற விவரத்தை அமெரிக்க அரசாங்கம் என்பது வெளியிட்டிருக்கிறது.
மனித உரிமையை பற்றி மற்றவர்களுக்கு பாடம் நடத்துகிற அமெரிக்கா இந்தியர்களை இப்படி நடத்தி இருப்பது என்பது அப்பட்டமான மனித உரிமை மீறல். இதன் மீது சர்வதேச மனித உரிமை ஆணையம் அமெரிக்க அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்வர வேண்டும். இந்திய அரசாங்கமும் தன்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்து இதற்கு பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடியவர்கள் கண்ணியமான முறையிலும் கௌரவமாகவும் இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். துரதிருஷ்டவசமாக இந்திய அரசாங்கத்தில் விமானம் என்பதே இல்லை. இப்போ நம்ம வந்து அவன் விமானத்தில் ஏன் கூட்டு வரேன், நம்ம விமானத்தில் கூட்டிகிட்டு வான்னு சொல்லலான்னு சொன்னால் கூட இந்திய அரசாங்கத்துக்கென்று ஒரு விமானமே இல்லை. குறைஞ்சபட்சம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது விமானங்களை, பயணிகள் விமானத்தை அனுப்பி அவர்கள் கண்ணியமாக கௌரவமாக அழைத்து வரப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு வலியுறுத்துகிறோம். நீ கேட்கணுமா?
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் நிக்க, எதிர்கட்சி அதிக அளவு நிக்கல. அதிமுக புறக்கணிச்சிருச்சு, பாஜக புறக்கணிச்சிருச்சு, நாம் தமிழர் துணிச்சலா நிக்கிறாங்க. இப்போ நீங்க அதை கூட ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம மற்ற கட்சிகளை சொல்றீங்க. இப்போ அதிமுக வாக்களிச்சிருக்கலாம், பாஜக வாக்களிச்சிருக்கலாங்கிறீங்க. இப்போ திமுக பெரும்பான்மை வாக்குகள் பெற்றுச்சு, அடுத்த இடத்துல நாம் தமிழர் வர்றாங்க. இதுல அதை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கா? அப்போ
நிச்சயமாக தேவை இருக்குது. ஏன்னா நாம் தமிழர், ஏன்னா இப்போ மற்ற ஊடகங்கள்லாம் மற்றதுல நாம் தமிழர் ஏதோ ஒரு அபரிமிதமான வாக்குகளை பெற்றுவிட்டது, அதுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வந்து விட்டது என்கிற முறையில் ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நிச்சயமாக நாம் தமிழருடைய செல்வாக்கு என்பது சமீப காலமாக நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்களுடைய பேச்சு, அவருடைய உடல் மொழி, அவர் பெரியாரை பற்றி கீழ்த்தரமாக விமர்சித்தது, இவையெல்லாம் சேர்ந்து அவர்களுடைய கட்சியிலிருந்து ஏராளமானோர் கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரோட்டை இவ்வளவு வாக்குகள் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக அதிமுக பிஜேபியினுடைய வாக்குகள் அவர்களுக்கு செல்லாமல் அவர் இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, அதிமுக போன்ற கட்சிகள் ஒரு பிரதானமான எதிர்க்கட்சி என்கிற முறையில் இத்தகைய தேர்தலை அவர்கள் எதிர்கொண்டிருக்க வேண்டும். மாறாக புறக்கணித்தது என்பது சரியல்ல என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்து. ஏற்கனவே நாங்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கோம்.
இல்ல, பெரியாரை பத்தி பேசிருந்தா அந்த ஈரோடு மண்ணிலே எதிரொலிச்சிருக்கணும்ல, வாக்குகள் குறைஞ்சிருக்கணும்ல. இப்போ அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. கடந்த தேர்தலோட 2 மடங்கு அதிக ஓட்டு வாங்கியிருக்காருல்ல. அப்ப பெரியார் அந்த பிரச்சாரம் எதிர்படலையா?
இல்லை, வேற யாருமே நிற்கல என்ற நிலையில திமுகவின் மீதான அதிருப்தி வாக்குகள் கட்டாயம் அவங்களுக்கு தானே போகும். வேற யாரும் வேட்பாளரும் நிற்கலையே, வேற கட்சியே நிற்கலையே. ஸோ இயல்பா நிச்சயமாக இருக்குது சார்.
திமுகவுக்கு அதிருப்தி இருக்குங்கிறீங்களா?
எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய சில நடவடிக்கைகளில் அதிருப்தி இருக்க தான் செய்யும். அது எல்லா காலத்திலுமே இருந்திருக்கிறது. ஸோ அதிருப்தி வாக்குகள் ஒரே ஒரு வேட்பாளர் தான் நிற்கிறார் என்கிற போது இயல்பாக அவருக்கு கூடுதலான வாக்குகள் என்பது கிடைத்திருக்குது.